கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி நாலு பதினொன்று இப்படி சொல்லுகிறது. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் நானே என் ஆடுகளை விசாரித்து அவைகளை தேடி பார்ப்பேன். நானே என் ஆடுகளை விசாரித்து அவைகளை தேடி பார்ப்பேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் நானே. ஆண்டவர் நமக்கு மேய்ப்பராயிருக்கிறார். ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன். இந்த நல்ல மேய்ப்பனாய் இருக்கிற நம்முடைய ஆண்டவர். நான் ஒரு கிராமத்திலே வாழ்கிறேன். எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர்லெல்லாம் நிறைய பேர் ஆடுகளை வளர்ப்பார்கள். ஆடுகளை, அதுவும் செம்மறி ஆடுகள் என்கிற ஒரு ஆடுகளை வளர்க்கும் பொழுதெல்லாம் அந்த ஆட்டுக்கூட்டங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய விதம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். சில ஆடு நொண்டும், அதை கவனிப்பார் அந்த மேய்ப்பர். சில ஆடு குட்டி போடும், அதை கவனிப்பார். சில ஆடு நசல் கொண்டதா பலகீனமா இருக்கும். அப்ப இதெல்லாம் கவனிச்சு நடக்க முடியாத ஆடுகளை தோளில் சுமக்கவும் ஒவ்வொன்றையாக ரொம்ப தனி கவனம் செலுத்துவார் அந்த மேய்ப்பன். நம்முடைய ஆண்டவரும் நல்ல மேய்ப்பர். அவர் சொல்றார், என் ஆடுகள், நான் அவருடைய மந்தைக்குள்ளே இருந்தா அவருடைய ஆடுகளாயிருப்பேன். நான் ஆண்டவருடைய ஆட்டு மந்தையில் இருக்கிறேன் என்கிற நிச்சயம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா நம்மை அவரே விசாரிக்கிறார், நம்மை தேடி பார்க்கிறார். எங்க போனா இவன், எங்க போ. அப்போ இந்த தேடி பார்த்தல் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் தனி கவனம் வைக்கிறார், ஒரு தனி கன்சர்ன். அவருடைய ஆடுகள் மீது ஆண்டவர் வைத்திருக்கிற கவனம். ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு கவனத்தை நாங்கள் செயல்படுத்துவதற்கு தேவையான கிருபைகளை நீர் தந்தரணும். இது நமக்கு மிக முக்கியம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் நாங்கள் உங்கள் மந்தையில ஆடா இருக்கிறோம். நீர் எங்களை கவனிக்கிறீர், தேடி பார்க்கிறீர். இதை நாங்கள் பார்க்கும்போது எங்களுடைய உள்ளம் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறது. உம்முடைய மந்தையிலே நாங்கள் தொடர்ந்து ஆடுகளாய் வாழ தேவையான பலன் தந்து எங்களை வழி நடத்தும். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.